என்னுடைய அம்மம்மா, நான் தான் சொன்னேனே இந்த ஊர்க்காரங்க தான், ஒரு முறை என்கிட்ட சொன்னாங்க, நான் மறக்கவே முடியாதுங்க, நான் உங்களுக்கு அதை கடத்திட்டு போறேன். என் அம்மம்மா சொன்னாள், ஒரு முறை ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான், பசிக்குதுன்னு நினைச்ச உடனே அவனுக்கு சோறு வந்துருச்சான். சாப்பிட்டானா, தண்ணி அப்படின்ன உடனே தண்ணி வந்துருச்சான். தண்ணி குடிச்ச உடனே டயர்டா இருச்சான். ஸ்வீட்ஸ் ஏதாவது இருந்தா நல்லா இருக்குமே, ஸ்வீட்ஸ் வந்துருச்சான். ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்ன உடனே கட்டில் வந்துருச்சான். படுத்துட்டான். கை கால்லாம் வலிக்குதே அப்படின்னு உடனே தேவதைகள் வந்துட்டாங்களாம் கால் கை அமுக்குறதுக்கு. தூங்கிட்டான். முழிச்சு பார்த்தா நட்ட நடு காட்டுல கட்டில கிடக்குறான் ஒரு மரத்துக்கு கீழே. உடனே பார்த்துட்டு பயந்து நாய் நரியெல்லாம் வந்துருச்சுன்னா, நாய் நரியெல்லாம் வந்துருச்சு. ஐயோ நாய் நரி நம்மள சாப்பிட்டுருச்சுன்னா, நாய் நரி சாப்பிட்டுருச்சான். கதை முடிஞ்சுது. அவன் எது ஏன் அப்படி செய்தது, எல்லாம் ஏன் அப்படி நிகழ்ந்தது என்றால், அவன் நின்று கொண்டிருந்ததும் படுத்து கொண்டிருந்ததும் கற்பக மரத்திற்கு கீழ். எது நினைக்கிறானோ அது நடக்கும். இப்போ நான் எனக்கோ உங்களுக்கோ எந்த கற்பக தருவும் கண்ணில் கிடைக்காது. ஆனால் நம்முடைய மனம்தான் குழந்தைகளை நம் கற்பக தருவோம். எது உன் மனம் நினைக்கிறதோ அது உன் வாழ்க்கை உன் காலடியில் கொண்டு வந்து போடும். எதை நினைக்கிறாய் என்பதிலே நீ கவனமாக இரு. உன் கவனம் சிதறுகிறது.